Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகுதுன்னு பார்த்தா நல்லா செம்மண் பூமி ஒரு 4 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம சேலத்துலேருந்து ரொம்ப சிட்டிக்கு பக்கத்துலேயே வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த சேனலை வந்து இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். 4 ஏக்கர் நல்லா கிராமம் நல்லா ஊரை ஒட்டியே இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி வந்து இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தா நம்ம சேலம்,அயோத்தியாப்பட்டினம் to வாழப்பாடி செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு லேண்டுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி. பாருங்கள், இப்போ தான் என்னோடய சேனலில் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. அதேமாதிரி மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதா மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் பாருங்கள், நல்லா நீட்டான லேண்டு. அது நல்லா செவ்வக வடிவத்திலே நல்லா சதுரமான லேண்டுங்க. பாருங்கள், இதில் அப்புறம் தோட்டம் ஃபுல்லுமே ரன்னிங்கில் தான் இருக்குது. எல்லாமே விவசாயத்தில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆரி பயிர் போட்டிருக்காங்க, சோளத்தட்டு, தீவனத்தட்டு, இந்த மாதிரி எல்லாமே இந்த தோட்டம் விற்பனையில் உள்ள லேண்டில் இருக்குங்க. அது இல்லாத பார்த்தோம்னா ஒரு 11 தென்னை மரம், நல்லா காப்பில் இருக்கிற தென்னை மரம் ஒரு 11 தென்னை மரங்கள் இருக்குது. அது இல்லாத வந்து ஒரு மாமரம், கொய்யாக்காய், 2 போரு, தனி கிணறு, Free EB சர்வீஸ் வசதியுடன் அமைஞ்சிருக்கு. வீடியோ ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். இந்த போரு, கிணறு எல்லாமே காட்டியிருப்பேன். இதெல்லாம் பாருங்கள், ஆரி பயிர் பாருங்கள், நல்லா நீட்டாக செம்மண் பூமி. அதுக்கான இந்த செம்மண் பூமியில் எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வளரக்கூடிய மண் தாங்க இது. அதேமாதிரி பக்கத்துலலாம் பாருங்கள், அந்த தென்னந்தோப்பெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். நாம்பளும் வந்து இந்த லேண்டு பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நாம்பளும் இந்த மாதிரி தென்னந்தோப்பு அமைச்சிக்கலாம். மற்ற எது வேணாலும் விவசாயம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லேண்டு தாங்க. அதேமாதிரி வந்து நல்லா நீட்டான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். அதெல்லாம் பஞ்சாயத்து ரோடுங்க. அது இந்த டிராக்டர் போகுது பாருங்கள், அது பஞ்சாயத்து ரோடு. நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட் பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்குவோம். பாருங்கள், இந்த தென்னந்தோப்பில் வந்து விற்பனைக்கு பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இது பூரா செம்மண் பூமிங்க. அந்த மண் எப்படின்னு சொல்லி பார்க்கணுங்கிறதுக்காக இது காட்டியிருக்கேன். பாருங்கள், மண் பிரமாதமான மண்ணுங்க. காடு நல்லா செவ்வக வடிவத்திலே அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி கிணறு நல்லா வாயு முறையிலேயே நல்லா வாஸ்துக்காகவே லேண்டு அமைஞ்சிருக்கு. கிணறு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி தடம் வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. லேண்டுக்கு வந்து மேற்கு பார்த்த தடம், நல்ல ஒரு லேண்டு. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெரியுது. இந்த போர் 2 போர் சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு போருங்க. இது சும்மா வந்து எல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. தண்ணி 2 போர்லேயும் நல்லா தண்ணி இருக்குங்க. இது பாருங்கள் ரெண்டாவது போரு. இது பக்கத்துலேயே பாரு கிணறும் காட்டும், கிணத்துலேயும் தண்ணி இருக்குங்க. நம்மளும் இடமெல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிட்டுங்க. எல்லாம் வந்து மோட்ரு பூரா ரெடி பண்ணி நீட்டாக வந்து நம்ம அமைச்சிக்கலாங்க. அப்புறம் இந்த தென்னை மரமெல்லாம் விற்பனைக்கு உள்ள லேண்டில் இருக்குங்க. ஒரு 11 தென்னை மரம் இருக்குது. கொய்யாக்காய் மரம், இந்த மாதிரி கொஞ்சம் வாழை மரம் இருக்குங்க. இதுலேயே அதே மாதிரி வந்து பார்த்தாங்க, இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லுமே வந்து தோட்டத்துக்கெலாம் வந்து கம்பி வேலி அமைச்சு தர்றதும் இப்போ நாங்கள் பண்ணியிருக்கோங்க. நம்மகிட்டே ஆளுங்கள்லாம் நிறைய நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கம்பி வேலி அமைத்து தரத்துக்கு எங்கிட்டே ஆளுங்க இருக்குது. குறைந்த விலையில் மற்ற இடத்தோட எங்கிட்ட வந்து ரேட்டு கம்மியாக பண்ணிதெல்லாம் உங்களுக்கு லேண்டு தோட்டம் எது வேணாலும் கம்பி வேலி அமைச்சு நாங்களே கொடுக்குறோங்க. அந்த மாதிரி ஏதாவது கம்பி வேலி போடுற மாதிரி உங்களுக்கு தேவைனாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீட்டாக வந்து நாங்களே வந்து சைட்டுக்கு வந்து பார்த்துட்டுங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். இப்போ கிணறு பாருங்கள், நீட்டான கிணறு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி இருக்குது. நல்லா சுற்றிலும் கல்லுக்கட்டு கட்டி நல்லா வச்சுருக்காங்க கிணத்துல. நமக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. வாங்கிட்டு வந்து ஒன்லி இதுக்கு வந்து நம்ம ஒரு ஃபென்சிங் போட்டுக்கலாம். நீட்டாக ஃபென்சிங் போட்டு ஒரு கேட்டை போட்டு நல்லா வாத்துக்க ஒரு வீடு தோட்டத்தில் போட்டுட்டுமா போதுங்க. இப்போ வீடுங்கள்லாம் எதுவுமே இல்லை. பாருங்கள், இந்த ரோடு தாங்க, இது பஞ்சாயத்து ரோடு தாங்க. ஒன்று நல்லா அகலமான ரோடு தாங்க. எல்லாம் இப்போ அந்த மழை பெய்யும் அந்த செடி கொடி வளர்ந்ததுனால உங்களுக்கு தடம் சின்னதாகிற மாதிரி இருக்குங்க. நல்ல லேண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை. தடம் நல்லா அகலமான தடம் தான். பாருங்கள், அதாவது ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து 50 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்கங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு உள்ளது. என்ன இப்போ okay, thank friends.